ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் மார்ச் 22ஆம் தேதிக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அதே நேரத்தில் இந்த சீரியலில் கதையும் அதிரடியாக மாற்றப்பட்டு இருக்குது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் இந்த சீரியல் தொடங்கிய முதல் நாளிலிருந்து இது பெண்களின் முன்னேற்றத்தை மையப்படுத்திய சீரியல் என்று சொல்லப்பட்ட கதை. ஆனால் நாட்கள் போக போக ஒவ்வொரு இடத்திலும் பெண்கள் தோற்று போனது போல தான் கதை போயிட்டு இருந்துச்சு. ஆரம்பத்தில் அதிகமான பாசிட்டிவ் கருத்துக்களை பெற்று வந்த இந்த சீரியல் சமீபத்தில் சில மாதங்களாக நெகட்டிவ் கருத்துக்களை இணையத்தில் பெற்று வருவதை பார்க்க முடியுது. ஆனாலும் சீரியலின் தீவிர ரசிகர்கள் இந்த சீரியலுக்கு இன்னும் ஆதரவு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் தான் இந்த சீரியல் டிஆர்பியில் முன்னணி இடத்துல இருக்குது. அதே நேரத்தில் இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில் இருக்கும் எதிர்ப்பை இயக்குனர் புரிந்து கொண்டு விட்டார் போல. அதனால தான் கதையில் மாற்றம் ஏற்படுத்தியிருக்காரு. இதுவரைக்கும் ஜனனி சவால் விட்டு கொண்டிருக்கும் நேரத்தில் இப்போது ஈஸ்வரி சவாலை தொடங்கியிருக்கார். ஏற்கனவே ஈஸ்வரி தர்ஷினி காணாமல் போயிருக்கும் போது தர்ஷினியை காப்பாற்றிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் சொதப்பிட்டாரு. இப்போ தன்னுடைய மகளுக்கு ஜனனியின் அத்தை பையனை திருமணம் செய்து வைக்க விடமாட்டேன் என்று ஈஸ்வரி சவால் விட்டு இருக்காரு. அதில் ஜெயிக்க போறாரா அல்லது இதிலும் வழக்கம் போல தோற்கப் போகிறாரா என்ற எதிர்பார்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ஜனனியோட அத்தை பையன் காதலிக்கிறது ஜனனியோட தங்கையை தான் அப்படிங்கிற உண்மையை இன்னைக்கு ப்ரோமோல ஜனனி குணசேகரன்ட்ட சொல்றாங்க. வழக்கமாக இந்த மாதிரி உண்மைகள் எதிர்நீச்சல் சீரியலில் தெரிவதற்கு சில மாதங்கள் ஆயிரும். ஆனால் இப்போது உடனடியாக உண்மைகளை தெரிய வைத்து அடுத்த அடியை வேகமாக எடுத்து வைக்க தொடங்கியிருக்காங்க. இதனால் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி இனி சீரியலின் கதை வேகம் எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. தர்ஷினி காணாமல் போய் பல மாதங்களாக தேடியது போல இனி மாத கணக்கில் ஒரு கதை சுற்றி கொண்டிருக்காமல் அடுத்தடுத்த திருப்பங்கள் இது போல் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் தான் என்னவோ கரிகாலனையும் ஜான்சிராணியும் வீட்டை விட்டு அடித்து துரத்துனது போல கதையை கொண்டு போயிருக்காங்க. அதனால் இனி ஜனனி குடும்பத்திற்கும் குணசேகரன் குடும்பத்திற்கும் நடக்கும் பிரச்சனைகள் பற்றியே கதை நகரும். ஏற்கனவே ஜனனியின் அப்பா தன்னுடைய அம்மா குடும்பத்தோடு சேர்ந்திருக்கும் நிலையில் இனி தன்னுடைய மகள் வாழ்க்கை முக்கியம் என்று பார்க்க போகிறாரா, இல்லை இப்போதும் தனக்கு வசதி வாய்ப்பு வேணும் அப்படின்னு அம்மா வீட்டில் அடிமையாக இருக்க போகிறாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் ஜனனியின் தங்கை காதலிப்பது ஜனனியின் அத்தை பையனாகத்தான் இருக்கும் என்பதை சில மாதங்களுக்கு முன்பே ரசிகர்கள் எதிர்பார்த்தது தான். எப்படியோ ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி சீரியல் கொஞ்சம் வேகம் எடுக்க தொடங்கியிருக்கு. இது போலவே இனி அடுத்தடுத்த திருப்பங்கள் விரைவாக வந்து பெண்கள் முன்னேறினால் மீண்டும் பழைய மாதிரி ரசிகர்களின் மனதை கவரும். என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.